ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ ரீசெண்டாக மதுரை அழகர் கோவில் போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க 18ஆம் படி கருப்பனுக்கு 18 அடி உயரத்தில் நேர்த்தி கடன் செலுத்துறாங்க. அது மட்டும் இல்ல, ரெண்டு கடாய் வெட்டி அன்னதானம் வேற கொடுத்தாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் நம்ம போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா கூட்டம் சரியான கூட்டமாக இருந்துச்சு. அந்த கூட்டத்துலேயும் நாங்கள் வரிசையில் நின்று அந்த 18ஆம் படி கருப்பனை கும்பிட்டாச்சு. உங்களுக்கு 18ஆம் படி கருப்பன் பிடிக்கும் அப்படின்னா ஒரு லைக் பண்ணிருங்க. பாருங்க, அருவாளை பாருங்க, எத்தனை பேர் சேர்ந்து தூக்கிட்டு வர்றாங்க அப்படின்ட்டு. கருப்பனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்துனாங்க. நாங்கள் நேர்த்திக்கடன் செலுத்தும் போது பூஜையில் கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அழகர் கோவில் போயிருந்தோம். அழகர் கோயிலையும் சரி நல்லா கூட்டம் இருந்துச்சு. அழகர் மலை மேலே இருக்கிற பழமுதிர்ச்சோலை, முருகனின் ஆறாவது படையான பழமுதிர்ச்சோலைக்கு போயிருந்தோம். அங்கேயே மலை மேலே இருக்கிற ராக்காயம்மன் கோயிலில் போய் தீர்த்தம் ஆடிட்டு தீர்த்தத்தை பிடிச்சிட்டு சாமி கும்பிட்டு வந்தோம். அது எல்லாத்தையுமே நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோ போடுவோம். நம்ம வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால வீடியோ சரியாக போட முடியல. இப்போ நம்ம ஷார்ட்ஸ் வீடியோ தான் தொடர்ந்து நம்ம சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஃபுல் வீடியோ நம்ம சக்தி மாரியம்மன் கோயில் வீடியோ, நம்ம அந்த அழகர் கோயில் போன வீடியோ, அதுக்கப்புறம் நம்ம சந்தன மாரியம்மன் கோயிலில் பூக்கள் இறங்குற வீடியோ எல்லாத்தையுமே நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சது ஒரு லைக் பண்ணிருங்க. நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Okay friends, bye.